திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க கல்வித்துறையில் புதிதாக வெளியிட்டுள்ள அரசாணை 243ஐ திரும்ப பெற்று பழைய நடைமுறையில் முன்னுரிமை இருக்க வேண்டும், தொடக்க கல்வித்துறையில் தகுதி தேர்வை காரணம் காட்டி 2 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதவி உயர்வினை உடனடியாக பழைய நடைமுறையில் வழங்கிட வேண்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும், தேர்தல் அறிக்கையின் போது வெளியிடப்பட்ட வாக்குறுதிகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டார தலைவர் வேதரத்தினம் தலைமையிலும் பொருளாளர் ஜெயந்தி முன்னிலையிலும் முழக்கங்களை எழுப்பி ஏராளமான ஆசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் சுபாஷ், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் வேதரத்தினம் உள்ளிட்ட ஏராளமான ஆசிரியர்கள் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, தேர்தல் வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்து. தேவையில்லை, பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் உரிமைகளை பறிக்காதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஆசிரியர் பணி பாதுகாப்பு சட்டம் வேண்டும். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இடைநிலை ஆசிரியர்களை வஞ்சிக்காதே. வேண்டும், வட்டார அளவில் முன்னுரிமை வேண்டும். களைந்திடு, களைந்திடு, ஊதிய முரண்பாட்டை களைந்திடு. எங்களுக்கு ஜிபிஎஃப் தான் வேண்டும், வேண்டும், வேண்டும். எங்களுக்கு சரண்டர் வேண்டும். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. எங்களுக்கு எமிஸ் பணியே தேவையில்லை. பறிக்காதே, பறிக்காதே, எங்கள் உரிமைகளை பறிக்காதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஈஸ்வரன் புகழ், இயக்க பாதுகாவலர் ரங்கராஜன் புகழ். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை.